நீ சின்ன பையனாக்குற, உனக்கு விட்டு கொடுக்குற, முதல்ல கேள்ற பாக்கலாம்.
நானு எனக்கு பாத்தியா, நீங்க 5 பேர் இருக்கிறீங்க, உங்க மெஜாரிட்டி பாக்குற முதல்ல நீங்களே ஓட்டு கேளுங்க பாப்போம்.
அப்படியா? டேய் இங்க பாத்தியா, வண்ண வண்ணமா வண்ண வண்ணமா வண்ண வண்ணமா என் தாய் குளம் பாருடா.
பாத்தனே. ஆமா ஆமா.
டேய் என் தாய் குளத்தை பாத்தியாடா, எவ்வளவு அழகழகா அழகா இருக்காங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, பாத்தனே. ஆமா ஆமா.
இவங்க நம்பி நின்னா என்ன ஜெயிக்க வைப்பாங்கடா.
நம்பி நின்னா ஜெயிக்க வைப்பாங்க.
ஆமாண்டா, பார்க்கலாமா?
பாக்குறேன், பார்க்கலாம்.
தாய் குலமே. ஏண்டியா அங்கனே பேசுங்க இருக்கிறீங்க? அங்க உணவு பேச்சு பத்தி உங்களுக்கு. தாய் குலமே இங்க பாத்தீங்களா, உங்களை நம்பித்தான் இந்த வீணா போன பையன் கிட்ட பந்தில நின்று விட்டு நான் ஜெயிக்க நினைச்சீங்கன்னா நீங்க எல்லாம் ஒரு கை தட்டுங்க பாக்கலாம்.
என்ன விட்டு
கை தட்டுங்களா? தட்டுங்க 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 தட்டுங்க.
ஏண்டி கை தட்ட சொன்னேன்,
இரு.
என்னம்மா?
இவங்களா தட்டினாங்க. என் சக்காலத்தி பத்துங்க ஒண்ணுன்னா தட்டுதாங்க.
நல்லா கருத்தம்ம துண்ணு போட்டு எப்படி இருக்கிறாங்க பாத்தியா?
வடியம் போட்டா துண்டி அப்படிங்கிறாளுங்க போறாங்க.
சரி சரி.
எம்மா பாத்தியா?
ஏய் இங்க பாத்தியாடா, என் தாய் கூட அழகா ஓட்டு போட்டாங்க.
எம்மா ஓட்டு போட்டாங்களா? எங்க எம்மா?
நான் ஏய் இருடா, அவசரப்படாதடா.
ஆ ஐயோ
எங்கடா ஓட போற, எங்கடா ஓட போற? டேய் இங்க பாத்தியா இல்லையா, தாய்க்குள்ள ஓட்டு போட்டாங்க.
பாத்தனே. ஆமா, நம்பிக்கை.
நாங்க ஜெயிச்சிருவோங்க நம்பிக்கை இருக்கு. இதெல்லாம் இங்க போடுவாங்களா?
பாத்தியா?
இந்த மூஞ்சிங்களாடா?
இது இப்ப மவுசு வாய்ந்த ஓட்டு.
டேய் டேய் இருடா, இந்த மூஞ்சிங்களா, இந்த கழுவத மூஞ்சிங்களா போட போதே?
என்ன வேகாத மூஞ்சி.
அட பாவி, இதுங்க என்னத போட போதோ?
ஐயோ என்ன?
நீ என்ன ஜெயிக்க போறியோ? டேய் மச்சான், உனக்கு ஜீரோடா.
ஓ எனக்கு ஜீரோ.
ஏண்டா இவங்கள போடுவாங்களா?
நல்லா போடுவாம்மா இவன் கல்ல ஓட்டு. பாக்குறியா?
இவனுங்க போடுற ஓட்டு எப்படி தெரியுமா?
எப்படி
பழைய சாதம் தெரியுமா? பழைய சாதம்
ஆமா ஆமா,
ஐயோ
அது உப்பு இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்?
எப்படிமா?
சப்புன்னு இருக்கும்.
அந்த மாதிரி சப்புன்னு இருக்க போகுது இவனுங்க ஓட்டு.
அப்படியா? டே டே டே, இந்த மூஞ்சில பாத்தியாடா?
ஆமா, உங்களுக்கு எப்பவுமே சப்புன்னு தான் இருக்கும். பார்த்தனே.
இதுல ஒரு மூஞ்சி, இதுங்க ஓட்டு போட போகுது.
ஐயோ ஆடா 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 போயிருக்கேனே.
டேய் சோளிங்கர் போயிருக்கியா? சோளிங்கர் அங்க போய் பார்த்தா ரெண்டு இருக்க மாதிரி குரங்குங்க, செங்குரங்கு வந்து மாதிரி இருக்குதுங்க.
பார்த்தா ஆ இங்க ஏம்மா?
இது என்ன ஓட்டு போட போ? ஏய் இருடா, இதுங்க என்ன ஓட்டு போட போதோ?
ஆ என்ன ஓட்டு
நீ என்ன ஜெயிக்க போறியோ மச்சான், உனக்கு ஜீரோ முட்டை தான்டா.
எனக்கா?
ஆமாண்டா.
பார்த்தா அம்மா, இவங்களை லேசா நினைக்காது.
அப்புறம்
இவங்க போடுற ஓட்டுல உங்க பாவாடெல்லாம் அப்படியே பறக்கும். பாக்குறியா?
நிச்சயமா பாக்கலாம்டா.
நீங்க போடுற ஒரு ஓலை இவளுங்க அப்படியே அழுந்த பொண்ண போடு, ஓ போடு, ஓ
போடுவாங்க இவங்க கல்ல ஓட்டு.
ஓட்டு போட பூட்டு பத்தலையா?
சிரிக்காதீங்க, என் மானம் சிரிக்காதீங்க.
ஏம்மா?
ஓட்டு போடல பல்ல கட்டுறாங்க பாருங்கல்ல. டேய் இங்க வாடா, டேய் இங்க வாடா, எங்கடா அங்க ஓடுற?
ஓ சொல்லுமா, நீ மயிர புடிங்க.
டேய் இவங்க ஓட்டு போட்டாங்களா?
என்னம்மா போட்டாங்க? பாக்கல.
என்னடா இது, போன வருஷம் தீபாவளி வந்து தீபாவளி பட்டாசு நமத்து போன போல மிளகா பட்டாசு போல அப்படி சப்புன்னு போயிடுச்சு.
ஓ அப்படியா? ஆ ஏம்மா, இது ஒரு வாட்டி இல்ல, நைட்டு பூரா போட்டாலும் பவரே குறையாது.
டேய் இன்னொரு காட்டுற பாக்கலாம். யாரு இவங்களா?
பாக்குறியா? ஆமா, இன்னொரு முறை இவனுங்களை விடாத.
டேய் காட்டுற பாக்கலாம்.
ஓ போடு, ஓ.
அப்படியே தலை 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 இருக்குது போல.
என்ன தாத்தா இருக்குது?
ஏம்மா ஓட்டு பாத்தியா இல்லையா?
அப்படியா? ஏதோ ஆனதவ ஓட்டு, பாதி கல்ல ஓட்டுங்க, பாதி நல்ல ஓட்டுங்க.
அனுதம் நல்லா
இதுங்க ஓட்டு ஐடியே இருக்காது. இது போய் உனக்கு ஓட்டு போட்டுக்குதாடா.
கள்ள ஓட்டு போட்டாதான் ஜெயிக்க முடியும் தெரியுது.
அப்படியா? சரி சரி, போனா போகட்டும்.
அப்படியா?
பாத்தியா ஏம்மா?
எதுன்னு ஜெயிச்சுட்டேன்.
பாத்தியா, நான் ஜெயிச்சிட்டேன்.
ஆமாடா.
இருந்தாலும் உங்களை பார்த்தா எனக்கு பாவமாகுது.
பாவமா
யாரையா
பெண்கள்.
இருக்குதா?
நீ எங்களுக்கு பாவம் சொல்றே?
ஆமா ஆமா, பெண்கள் உங்களை பார்த்தா பாவமாகுது.
ஆஹா, அதனால இன்னொரு வாய்ப்பா?
அதனால இன்னொரு வாய்ப்பு தரேன். ஆமா,
டேய் டேய் டேய், என்னடா வாய்ப்பு? இப்போ நாங்க தோக்க மாட்டோம்டா. நாங்க 5 பேருமே ஜெயிக்க போறோம்டா.
பாக்குறேன்.
அப்படியா?
ஏம்மா, நான் ஒரு ஆளு செய்யற வேலைய உங்க 5 பேர்ல யாருன்னா ஒருத்தர் செஞ்சா கூட நீங்களே ஒத்தி நான் ஒத்துக்கிறேன்.
ஆஹா,
டேய், நாங்க 5 பேருமே செய்வோம்டா.
5 பேரு, 5 பேரு
ஆமா ஆமா ஆமா, நீ நல்லா செய்வியா?
நல்லா செய்வேன்டா.
நல்லா செய்வோம்டா. ஏண்டா நான் நல்லா செய்வேன்டா.
அவங்க 5 பேரும் ஜெயிப்பாங்கப்பா. இவளை செய் வச்சு நீ பார்த்து என்ன 5
யாரா கீப்பர் இவரு. ஏண்டா எங்களை சொல்றாரு, அவர் யாரா கீப்பர் அப்படியே அவர் மம்டி எடுத்தாருன்னா வச்சுக்கோ.
ஆமா எம்மா இன்னைக்கு.
தவறு நினைக்காத. அவர் 5 பேர் ஜெயிப்போன்னு சொன்னாருடி.
ஆமா ஆமா மச்சா,
மச்சான், உனக்கு போகும்போது நான் பெருசா கொடுக்குறேன், நிச்சயமா கொடுப்பேன்.
ஆமா, ரெண்டு வச்சுக்கிறாங்க.
ஏய்,
செய்டா செய்டா செய்டா.
எம்மா பாத்தியா இல்ல? நீ எப்ப செய்வோ செய்ய மாட்டேன்னு இந்த பையன் பாத்துக்கினாங்கிறான். ஓகே ஓகே.
ஏண்டி இவன் என்னடி செய்தான்?
பாக்கல.
இவன் செய்ததை நான் பார்க்கவே இல்லையே.
எம்மா நீ என்னத்தம்மா பாத்துருந்த?
டேய், நான் பார்க்கல. ஒன்ஸ் மோர்
டேய், இங்க
பாக்கல
ப்ளீஸ்.
பாத்தியா? அவ பாக்கலையா?
பாக்கல.
இன்னொரு முறை செய்டா.
எம்மா
டேய் டேய், இன்னொரு வாட்டி நல்லா செய்டா, அவங்க பாக்கட்டா
ஏய், என்னடா?
அடப்பா
ஏண்டா
என்ன செய்யுது.
அம்மா, ஓ உனக்காக ஒரு வாட்டி என்னம்மா, நான் ஓராயிரம் வாட்டி செஞ்சு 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 செஞ்சு
டேய், ஒரு வாட்டி செய்டா. ஆமாடா. டேய்
வாரி வச்சு பிடிச்சா. அம்மா ஆமா ஏம்மா, இங்க பாரு, ஒத்த ஒத்தரா சரிங்களா, மொத்தமா சரிங்களா?
ஏண்டா இது நாங்க செய்யணுமா? இதெல்லாம் டேய் வாய மரியா, இது ஆண்கள் பேரு வேலை.
ஏம்மா
எல்லாம் சிரிப்பு பாத்தியா இதுங்க கொள்ளுன்னு.
ஏண்டா அவரு கேக்குறாரு, இவரு செஞ்சுட்டாரு, நீங்க எப்ப செய்வீங்கன்னு கேக்குறாரு எங்களை பார்த்து.
ஓ ஆ ஆமா ஆமா, நல்லா பாவாடை தான் போட்டுருக்கீங்க.
டேய், ஏய் சரி, எங்களால செய்ய முடியாதுடா, முடியாதுடா.
சரியா? நான் ரெடி.
ஏம்மா
கைட்டுக்கு போட உங்க ஜாக்கெட் அவுத்துக்கு போட நீங்க ரெடியா?
ஐயோ, அட பாவி, எங்களால முடியாது. டேய், இந்த வேலையை எங்களால செய்ய முடியாதுடா.
ஓ இந்த வேலையா செய்ய முடியாது.
செய்ய முடியாது, செய்ய முடியாது.
ஏய் நான் ரெடி. நீங்க ரெடியா?
கோமண கட்டி நான் தடுக்க நான் ரெடி. அடி கோமண கட்டி நடுவு நட்ட நீங்க ரெடியா?
ஏய், இந்த வேலையும் எங்களால செய்ய முடியாதுடா.
என்னம்மா ஆம்பளை செய்யற எல்லா வேலையும் நானும் செய்வேன்னு சொன்னேன். இப்ப நான் சொல்ற ஒரு வேலை கூட செய்ய மாட்டீங்க.
ஏய், இந்த வேலையை பெண்கள் செய்யக்கூடிய வேலை இல்லடா.
பெண்கள் செய்யற வேலை இல்லை.
இல்ல.
சரி, பாத்து செய்ய முடியாது.
டேய், இங்க பாத்தியா? இதெல்லாம் செய்ய முடியாது. ஏண்டா ஆண்கள் வேலை செய்யற வேலை வேற வேலை, நாங்க செய்யற வேற வேலை.
அப்படியா? சரி, ஆண் அப்படியா?
எங்களால செய்ய முடியாது, முடியாது, முடியாதுடா. ஆமாண்டா.
ஆணுக்கு பெண்ணுக்கு சமமா ஒண்ணு சொல்றேன்.
சமமா என்ன இது ஈஸியா இருக்குமா?
அது ஏன் செய்வியா? ஆமா ஆமா.
அப்புறம் சொல்ற பாக்கலாம்.
உங்களை கட்டி பூச்சி
ஐயோ
பாத்தியா? பாத்தியா இல்லையா?
என்னடா என்னத்த பாத்தியா?
ஆம்பளை நான் 1000 வேலை செய்வேன்னு சொன்னேன், அது உண்மை நிரூபிச்சேன்.
ஆஹா,
பாத்தியா இல்லையா?
டேய் இப்படி தோத்துட்டுடா.
ஓ, நான் தோத்து பெண்கள் தான்.
எப்பொழுதும் பெண்கள் வசந்தவங்கடா. வசந்தவங்க.
பாத்தியா இவ்வளவு தூரம் பண்ணி கூட ஆணவம் அடங்கல.
ஆண்கள் போய் கீழே தாண்டா.
பாத்தியா இல்லையா?
ஏய் இங்க பாத்தியா?
ஓ, பார்த்தனே,
இத்தனை வேலை செய்ய முடியல.
செய்ய முடியல.
நான் ஒரே ஒரு வேலை செய்யலடா. உன்னால செய்ய முடியுமாடா?
பாத்தியா இல்லையா? இத்தனை வேலை செய்ய தெரிஞ்சு எனக்கு அந்த வேலை செய்ய தெரியாதா?
செய்ய முடியுமா?
செய்ய முடியும் உண்மையாக.
நிச்சயமாகவா? அப்படி செஞ்சிட்டீனா எப்பொழுதும் நான் உனக்கு அடிமை.
ஓ ஆமாவா?
அப்படி இல்லை என்றா நீ எனக்கு எப்போ அடிமையா இருக்கணும்.
இல்லைன்னா பார்க்கலாம்.
நிச்சயமாகவா?
உண்மையாக.
10 புள்ள பெத்து கொடுக்க நான்,
ஐயோ எங்கப்பா?
10 புள்ள பெத்து கொடுக்க நான் ரெடி.
ஐயோ
ஒத்த புள்ள பெத்து கொடுக்க நீங்க ரெடியா? நான் ரெடி. ஆஹா, நீங்க ரெடியா? முடியுமாடா?
ஏம்மா?
வாங்கி தரேன் பையா.
ஐயோ நானா?
டேய் புறம்போக்கு, டேய் எச்ச குடிய, டேய் நாதரு, முடியுமாடா உன்னால?
ஐயோ ஐயோ என்னாலியா? நான் முடியும்
அட முட்டை துண்ண பொட்ட ஆடு வித்த பாடு உன்னால முடியுமாடா? டேய்
பாங்களா? அடியே, கல்யாணத்துக்கு வாங்கி கண்ண அழகான வாட்சி, அதுல ரொம்ப நாளாக தூசி, அதை கிளீன் பண்ண போன வந்த வாசி, அது பக்கத்துல நின்று இருந்த உணல் போ அழகான ஒரு தாசி.
வாசி தூசி வாசி. ஏய் யாரு தாசின்ற?
யார பார்த்து யார பார்த்து மிச்ச பேரை சொல்ல, என்ன சொல்லாத அந்த மாதிரி வைக்கவா?
ஐயோ அவன் மேல காதல் வலையை வீசி அவளை கூட்டு போன மெரினா பீச்சு.
பீச்சு பீச்சு
அங்க போய் என்ன பண்ணிருப்ப நீ கொஞ்சம் யோசி.
என்ன பண்ணிருப்பீங்க?
என்னம்மா பண்ணிருப்ப?
அழகான கடலை பார்த்து துண்டுல வாங்கி சாப்பிட்டு அழகான ஒரு செல்ஃபி எடுத்து ஒரு பேஸ்புக்கோ ஒரு இன்ஸ்டாவிலே போட்டிருப்படா.
பார்த்து துண்டல ஐயோ பேஸ்புக்கோ போட்டிருப்பேன், இத பண்ணிருப்பேன்.
இதுல என்ன பண்ணிருக்க போறேன்?
தெரியல ஆனந்தம் நீயும் என்ன பண்றீங்களா?
தெரியலடா. டேய் வாய முடுறா அரை மூதேவிய அழகை துண்டு தூக்கி இருப்பான்.
அதாம்மா பண்ண எம்மா. ஐயோ ஆமாவா?
ஆமாண்டா.
பாத்தியா எம்மா, நம்ம வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
என்னடா ஆகிவிட்டது.
ஆமாண்டா.
இங்க பாத்தியா அளவு கடந்த மலர்கள்.
ஆமா ஆமா ஆமா.
ஏ இந்த மலர் பார்க்க பார்க்க பரவசம்.
ஐயோ
இதை பார்த்து விட்டா சாரி செண்டா,
ஆமாவா?
வாரிசம் மனசு
இதை விட்டு போக மனமே கிடையாது.
மனம் இல்லை.
கிடையாது சொல்லிடி.
இங்க ஓடிவா பார்க்கலாம். இந்த மலர்களை பத்தி எடுத்து சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அப்படியா? அப்படியா?
சொல்ல வேண்டும் நிச்சயமாக.
ஆமாங்க.
சுந்தரா
செடிக்கிட்டு பாடுதையா
என்னடா
பாடுதையா
உங்களுக்கு பார்த்தியா இல்லையா? நம்ம வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஆமாண்டா ஆமாண்டா.
இப்போ அதை போய் சொம்புராணியை பார்க்க வேண்டும்.
கேட்டாங்க கேட்டாங்க கேட்டவங்க எல்லாம் போட்டாங்க. கேட்டாங்க கேட்டாங்க கேட்டவங்க எல்லாம் போட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டவங்க எல்லாம் போட்டாங்க.
சிறப்பான பொண்ணு என்ன சிவாஜிக்கும் கேட்டாங்க.
சிறப்பான பொண்ணு நீ என்ன சிவாஜிக்கா கேட்டாங்க.
சிறப்பான பொண்ணு என்ன சிவாஜிக்கும் கேட்டாங்க.
சிறப்பான பொண்ணு நீ என்ன சிவாஜிக்கா கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க கேட்டவங்க
கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டவங்க எல்லாம் போட்டாங்க.
ஏழ்மையான பொண்ணு என்ன எம்ஜிஆருக்கும் கேட்டாங்க.
ஏழ்மையான பொண்ணு நீ என்ன எம்ஜிஆருக்கா கேட்டாங்க.
ராசியான பொண்ணு என்ன ரஜினிகாந்துக்கும் கேட்டாங்க.
ராசி உள்ள பொண்ணு நீ என்ன ரஜினிகாந்துக்கு கேட்டாங்க.
ராசியான பொண்ணு என்ன ரஜினிகாந்துக்கும் கேட்டாங்க. வீரமான பொண்ணு என்ன விஜய்க்கும் கேட்டாங்க.
வீரமான பொண்ணு நீ என்ன விஜயகாந்துக்கு கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க கேட்டவங்க கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க என்ன கேட்டவங்க எல்லாம் போட்டாங்க.
சாதுவான பொண்ணு என்ன ஸ்டாலினுக்கும் கேட்டாங்க.
சாதுவான பொண்ணு நீ என்ன ஸ்டாலினுக்கா கேட்டாங்க.
பண்பான பொண்ணு என்ன பழனிசாமிக்கும் கேட்டாங்க. கேட்டாங்க கேட்டாங்க கேட்டவங்க எல்லாம் போட்டாங்க. மோசமான பொண்ணு என்ன மோடிக்கும் கேட்டாங்க. மோசமான பொண்ணு என்ன மோடிக்கும் கேட்டாங்க. கேட்டாங்க கேட்டாங்க கேட்டவங்க எல்லாம் போட்டாங்க. ராங்கான பொண்ணு என்ன ராமதாசுக்கும் கேட்டாங்க. அன்பான பொண்ணு என்ன அன்புமணிக்கும் கேட்டாங்க. கேட்டாங்க கேட்டாங்க இவருக்கும் கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க ஒண்ணு அவருக்கு தான் கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க அவருக்கும் கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க ஒண்ணு எல்லாருக்கும் கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க கேட்டவங்க எல்லாம் போட்டாங்க.
சத்தம்.
இத பாருங்க, என்னுடைய பெயரோ சொம்பு ராணின்னு பெயரோட சீரஞ்சீர பொண்ணு வாங்கி வரங்க. வரவங்களாம் என்ன கேட்டுட்டு கேட்டுட்டு போயிடுறாங்க. கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன்றாங்க, மேரேஜும் செஞ்சுக்க மாட்டேன்றாங்க. நான் என்னங்க செய்வேன்? அன்னைக்கு இலவசமா போய் சந்திப்பது வழக்கம். அந்த அம்மா எங்க இருக்கிறாங்களோ என்னவோ நான் தேடி பார்க்கிறேங்க. வரேங்க அம்மா.
ஏண்டி சொம்பு, அடி பாவி, என்னடி பண்ற?
அம்மா உள்ள வாங்க.
இவ அடக்க ஒடுக்கத்தை பாருங்கடி அம்மா.
அம்மா உள்ள தள்ளி கும்பிட்றண்டி.
ஏண்டி சொம்பு, அடி பாவி, உள்ள தள்ளி கும்பிடாத. பெரிய கூடைய ஏத்துன்னு வந்து எங்களை வாரி ஏத்துன்னு போய் அப்படி கொட்டுறி.
ஐயோ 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 ஐயோ, நான் என்னடி தவற சொல்லிட்டு உள்ள அன்போடு வணங்குறேன்னு சொன்னேன்.
அப்படி தெளிவா சொல்லுடி சொம்பு, சொல்லுடி.
ஏண்டி அம்மா, நீ ஒரு பெண்ணு தானே, நான் ஒரு லேடிஸ் தானே,
ஆமா, ரெண்டும் ஒண்ணு தாண்டி, ரெண்டும் ஒண்ணுதான்.
ரெண்டும் ஒண்ணு தானே. எப்படிதான் இந்த சேலையை கட்டின்னு வந்துடுறியோ, இது எப்படிதான் இந்த சேலையை கட்டின்னு வந்துடுறாளோ, இது எப்படிதான் இந்த சேலையை கட்டின்னு வந்துடுறாளோ.
ஏ பெண்கள் கழகது சரிதான். இது என்னடி கரம ட்ரெஸ் போட்டு வந்திருக்க?
அடியம்மா, இன்னைக்கு இந்த ரைட் ட்ரெஸ் போட்டுன்னு வந்துட்டாங்க. உள்ள அப்படியே புழுக்குமா இருக்குது காத்து.
ஏய் என்ன பண்ற? ஏய் ஐயோ ஏய்
ஏண்டி கீழே இறங்குடி.
உள்ள கத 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 கதன்னு குமுறுதுரி.
ஏண்டி நீ எப்ப தூப்ப எப்ப பாக்கலாம்னு ரெடியா இருக்கிற அவரு.
கீழே
அதனால உள்ள முனி ஸ்பேன் ஏத்தாந்து உள்ள மாட்டுங்க கட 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 கடன்னு ஓடி கிடக்கட்டும்.
ஏண்டி ஏசி மாடு சொல்லட்டுமா?
மாடு சொல்லுங்க, ஃபேனு மாடுதாங்க. மாமா நல்லா மாட்டுவார், மாட்டி மாட்டி இடம் போட்டுக்கிறாரு. எங்க மாட்டு வர எங்க மாட்டு வர நான் வந்துட்டா போதும், என் பின்னாலேயே டாவு காட்டுறாரு.
யாரு?
இல்லை எங்க மாமா அதுல என்னவோ இருக்குது, அதுல என்னவோ இருக்குது, என்ன வாய் இது மாமா ஒன்றும் வாயில.
ஐயோ
அம்மா நான் சீக்கிரம் வந்துட்டு இருக்குமா.
ஏண்டி சொம்பு, ஏண்டி கால தாமதம்?
எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை,
டேய், உடல்நிலை சரியில்லடி.
உடல்நிலை சரியில்லை. எங்க வீட்டுக்காரர் தூக்கி அடுப்பால உட்காந்து வச்சுட்டு திரும்பி நேராக சுசைட் கடைக்கு போய் 4 லிட்டர் பால் வாங்கி வந்தேன். எங்க வீட்டுக்காரர் ஆணு வாங்கி தர சொன்னேன். எங்க வீட்டுக்காரர் ஆணு வாங்கி தந்தாரு.
எவ்வளவு பெரிய வாய் பாத்தியா? எவ்வளவு பெரிய வாய் பாத்தியாடிய?
திடீர்னு கடைக்கு ஓடி 5 கிலோ மிளகாத்தூள் வாங்கி வந்தாரு.
ஏய் சரி வாய முறி காப்பி தூளு.
அடிச்சு மிளகாத்தூள் இல்லடி, காபி தூள்.
காபி தூளோ டீ தூளோ ஏதோ தூள் கொட்டிவிட்டேன்.
ஆஹா ஏய் டீ தூள் வாங்கியாந்தியோ காப்பி தூள் வாங்கியாந்தியோ? வாங்கியாந்தியா?
எல்லாத்தையும் கொட்டிவிட்டு அப்படியே ஒரே ஒரு சொறி சொருண்டி அடுப்புல கட்டை சொருண்டி.
ஆ ஏய் சரி எங்க சொல்லுவாங்க? ஏண்டி இங்க அடுப்பு இருக்குதே.
என் கண்ணுக்கு இது அடுப்பாங்காட்டி நான் கட்டையாங்காட்டி சொல்லி ஐயம்மா
ஏய் கண்ணாடி போட்டு வந்திருக்க, அந்த கண்ணாடி தொடச்சு போட்டு பாருடிய.
வர வர என் கண்ணு ரொம்ப சால வாக்கமா போச்சு. யார் எந்த பக்கம் நின்னுங்கிறாங்க, எந்த பக்கம் உட்காந்துங்கிறாங்க, கண்ணுல அரை தெரியல.
ஆ
வந்த அவசரத்துல ஏதோ ஒரு கண்ணாடி ஒன்று செவுத்து மேலே வச்சிருந்தாங்க.
அப்படியா? சரி சரி.
கண்ணாடி தூக்கி மாட்டின்னு வந்த என்ன கண்ணாடியோ அது போட்டு பார்க்கறீ அம்மா, தொண்டி கண்ணாடி.
ஏ நல்லா தொடச்சு பாரு. ஆ ஏ ரொம்ப தொடக்காதீங்க. ஆயிடி ஆடி பாவி கண்ணாடி போட்டுவானா? தோண்டி போட தோண்டி கண்ணாடியே.
எங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டு வந்த மாமா ஒரு கொடி வந்தா கீ இறங்கி நின்ன.
ஆ
இந்நேரம் எங்க வீட்டுக்காரர் வாயில பால் பொங்கும், பால் பொங்கும்.
ஆஹா ஆ போடு.
ஏண்டி சொம்பு, உங்க வீட்டுக்கார் வாயில பால் பொங்காது, அவரு வெள்ளரி பழம் மாரி விரிப்பாருடி பொண்ண.
விரிஞ்சு போயிருப்பாரா? என்னடி சொல்ற?
ஆமா. ஏண்டி உங்க வீட்டுக்காரு செத்து போட்டாரு.
செத்து விட்டாரா?
ஆமா.
ஐயோ ஐத்தா ஐத்தா, என் பேரனாதா என்னை விட்டு போய் விட்டாயா?
ஏய் வாய மூடு. எனக்கு ஒரு சந்தேகம். பெண்களா பிறந்தா சின்னதா பூ வைப்பாங்க கூந்தல்ல. இது என்னடிய?
எங்க மாமா எத்தாந்து வச்சிட்டாரு.
என்ன இதெல்லாம்? ஏய் என்ன இதெல்லாம்? திரும்பிடிய திரும்ப. என்ன இதெல்லாம்? ஏய் என்னோட திரும்பிடிய.
ஒரு பூ எடுத்து வைக்கணும் பின்னாலே
எங்க
பூ எடுத்து வைக்கணும் பின்னாலே. மல்லி மல்லி குண்டு மல்லி, மல்லி மல்லி குண்டு மல்லி, பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே. ஐயம்மா வாங்க. இப்படியே பேசிக்கொள்ற நேரமாகிக் கொண்டிருக்கிறது. இன்னும் அடுத்த வனங்கள் போக வேண்டும்.
சொம்பே சொம்பே, உனக்கு பாட தெரியுமா?
ஏண்டி சொம்பு?
அருமையா பாடுங்க.
ஏ சீக்கிரமா பாரு பாரு பாரு.
இப்ப கூட போய் பாட்டு கச்சேரியில் போய் பாடிட்டு தான் வந்துக்கிறேன்.
அப்படியா? ஏ நீ பாடின பல எவ்வளவு காலங்களா ஆயிடுச்சு. இப்ப பாடுடிய.
விதவிதமா பாருங்கம்மா மலர் தோட்டம், நாம வேஷம் போட்டு ஆடிடுவோம் மயிலாட்டம், எப்பவுமே பாடிடும் குயிலாட்டம், நாம ஒன்றாகவே ஆடிடணும் ஒயிலாட்டம். நான் பறிக்க போற மல்லியே, நான் உங்க கையில சொல்லியே, நீங்க நிக்க வேணும் தள்ளியே, அங்க ஓடி வர்ற வள்ளியே. பாடு பாடு பாடமா பாடா கட்டி போங்கம்மா, பாடு பாடு பாடமா பாடா கட்டி போங்கம்மா.
டாவு டாவு டாவுடா டாவிலாட்டி சாவுடா.
ஒரு நாளை பூஞ்சோலை பக்கம் உனக்காக பார்த்திருந்தேனே, ஒரு நாள் பூஞ்சோலை பக்கம் உனக்காக பார்த்திருந்தேன். இரவெல்லாம் கண் வச்சு உன் பேச்சு கேட்க வந்து உள்ளம் துடிப்பிலே வெள்ளம் போல் கட்சி நண்பால ஓடி வந்து என்னென்ன செய்வது அழகாக பாட வந்தேன். என்ன சொல்லவா நான் என்ன செய்ய, கண்ணங்கண்ணு முட்டிக்குச்சி காதல் வந்து ஒட்டிக்குச்சி.
காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாவு டாவு டாவுடா தூக்கு மாட்டு சாவுடா.
பாடு பாடு பாடமா பாடா கட்டி போங்க, பாடு பாடு பாடமா தூக்கு மாட்டி தொங்கம்மா.